அது மாதிரி பெரியவங்க. மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இந்தியாவின் பிரதமராக மு.க.ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அரசியல் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் எல்லாரும் நினைப்பாங்க, இது சாத்தியமா, இது முடியுமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இது மிகவும் மிகவும் சாத்தியம். அப்படி தமிழ்நாட்டுக்கு மூப்பனார், தமிழ்நாட்டிலிருந்து மூப்பனார் பிரதமராகக்கூடிய வாய்ப்பு வந்ததாக வந்தது என்றதும் உறுதியாக சொல்ல முடியும். அன்று இதே திமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய மு கருணாநிதி அவர்கள் அதை தடுத்தார் என்று பிரதமர் modi அவர்கள் தற்பொழுது பிரச்சாரத்தில் கூட அதை வைத்துள்ளார். இது நடந்தது உண்மை, பேச்சு பரவலாக்கப்பட்டது உண்மை. போன முறை வேட்டி கட்டிய ஒரு தமிழன் பிரதமராகுவதை தடுத்தார் என்று மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் அவர்களும் பிரச்சாரத்தினுடைய ஒரு செய்தியை சொன்னார். அன்று நாங்கள் எல்லாம் அரசியலில் இருந்த காலகட்டங்களில் அது மிகப்பெரிய செய்தியாக இருந்ததும் உண்மை. ஆனால் அந்த திமுகவின் தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் டாக்டர் கலைஞரின் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து ஒரு மக்கள் ஆட்சி விரும்பும் ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பிரச்சனைகள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது, அதை இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அராஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டின் ஆட்சி நமக்கு மிகவும் பொற்கால ஆட்சியாக தோன்றுகிறது. மத்திய திட்டங்கள் நம் தலையில் விழுகின்ற பொழுது நம்மளை தாங்கி பிடிக்கும் திட்டங்களால் tamilnadu முதலமைச்சரும் தமிழ்நாடும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. குடிக்கும் குடிநீரிலிருந்து, தட்டுப்பாடற்ற மின்சாரத்திலிருந்து, சாலை வசதிகளிலிருந்து அனைத்திலும் ஒரு தன்னிறைவான ஒரு சூழல் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மை. இங்கே தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இந்திய தலைவர்கள் அத்தனை பேரும் கிராமப்புறங்கள் வழியாக நீண்டு கொண்டிருக்கக்கூடிய தார் சாலைகளை பார்த்து வியந்து போயிருக்கிறார்கள். நகராட்சி நிர்வாகங்கள் கண்டு மிகவும் வியந்து போயிருக்கிறார்கள். உள்ளாட்சி நிர்வாகம் மிக திறமையாக நடத்துகிறார்கள். உள்ளாட்சி ஆட்சி மிக திறமையாக இருக்கிறது. பெண்களுக்கு ஐம்பது சதவீதம், ஆண்கள் ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் நடைமுறையில் சாத்தியப்படுத்தியிருக்கிறது tamilnadu அரசு. இடஒதுக்கீட்டில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு சாத்தியப்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாட்டில் பிராமணர்களே இல்லை, பார்ப்பானே இல்லாத ஒரு திராவிட ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இது இந்தியாவில் நினைத்தே பார்க்க முடியாத ஒரு கட்டம்.
இதுதான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்களின் முத்தாய்ப்பான ஒரு ஆட்சி. முதல் பார்ப்பானர்கள் இல்லாத ஆட்சியை பேரறிஞர் அண்ணா அவர்கள்தான் tamilnadu டில் அமைத்தார்கள். அது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் இன்று வரை. இதையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு மிரண்டு இது சாத்தியமா என்று வட இந்திய தலைவர்கள் எல்லாம் அதிர்ச்சியுற்றுக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படி என்றால் tamilnadu டிலிருந்து ஒரு தலைவர் இந்தியாவின் பிரதமராக வந்து தீர வேண்டும் என்ற கால சூழலுக்கு வந்து சேர்ந்து இருக்கிறது. அதுதான் உண்மை. அப்படி கொண்டு வந்த narendramodi க்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். modi யின் ஒரு காட்டாட்சி, modi யின் ஒரு சாதி திமிரான ஆட்சி, modi யின் மக்கள் விரோத ஆட்சி, modi யின் மதவாத ஆட்சி, modi யின் போலி ஆட்சி, modi யின் முதலாளித்துவ ஆட்சி, modi யின் அராஜக ஆட்சி தான் இதற்கெல்லாம் நமக்கு சாத்தியத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் modi க்கு நாம் நன்றி சொல்லிக் கொள்ள வேண்டும். ஆனால் தற்பொழுது இது சாத்தியமா என்று கேட்டால் அதற்கு வழிவகுப்பு திமுகவோட இந்த tamilnadu டில் நடந்த அந்த இடஒதுக்கீடு பட்டியலை பார்த்தாலே நாம் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு தொகுதியிலும் இல்லாத திமுக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மற்ற ஆற்று கட்சிகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் முப்பத்தெட்டு தொகுதிகளை வென்று காட்டியது. ஆனால் இந்த முறையும் அந்த நல்லிணக்கம் நடக்கும் என்று நம்புகின்றதால் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் பிரதமராக வருவதற்கு சாட்சி இருக்கிறது. congress, bjp என்று மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் இருக்கின்ற பொழுது tamilnadu டிலிருந்து ஒரு கட்சி பிரதமராக ஆக முடியுமா? முடியும். நீங்க tamilnadu டிலிருந்து நீங்க போன ஆள்களை விட இந்தியாவை நாட்டை ஆண்ட பிரதமர்கள் இதுவரைக்கும் யாருங்கிற பட்டியல் பார்த்தீங்கன்னா உங்களால் நம்பத்தகுந்த முடியாத அளவுக்கு இருக்கும். India விடுதலை அடைந்த போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்தார்கள், உங்களுக்கு தெரியும். நேருவுக்கு பிறகு மிக பரந்த ஆட்சியை நடத்தியது யார் என்று கேட்டால் அனைவரும் சொல்லுவார்கள் இந்திரா காந்தி என்று. இந்திரா காந்திக்கு பிறகு இந்த நாட்டை ஆண்டது யார் என்று கேட்டால் அது ராஜீவ் காந்தி என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகு வாஜ்பாய் என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய கேடுகெட்ட modi ஆட்சி இருக்கும். ஆனால் இடைப்பட்ட நாட்கள், இடைப்பட்ட ஆண்டுகளில் எத்தனை பிரதமர்கள் இந்தியாவிற்கு இருந்திருக்கிறார்கள் என்று கேட்டால் நீங்கள் வியந்து போவீர்கள். இது அரசியல் தெரிந்தவர்களுக்கும் வரலாறு தெரிந்தவர்களுக்கும் அறியாத செய்தி அல்ல. ஆனால் நான் சொல்ல போகின்ற செய்தி வந்து மற்றவர்களுக்கு புதிதாக இருக்கும். நான் இப்போ ஒரு பட்டியல் சொல்றேன். ஜவஹர்லால் நேரு மறைந்தார். ஜவஹர்லால் நேரு மறைவிற்கு பிறகு இந்தியாவின் பிரதமராக, இடைக்கால பிரதமராக இருந்தது யார் தெரியுமா? குல்சாரி லால் நந்தா என்பவர். உங்களுக்கு தெரியுமா?
குல்சாரிலால் நந்தா இடைக்கால பிரதமராக இருந்தார். இந்தியாவிற்கு இரண்டு முறை பிரதமராக இருந்திருக்கிறார். எப்படி ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனப்பெல்லாம் ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக வந்து பொம்மை மாதிரி வந்து உட்காந்து பொம்மை மாதிரி வச்சு போவார் இல்லையா, அது மாதிரி இந்திரா காந்தி இறப்பதற்கு முன்னால், அதான் பதவி ஏற்பதற்கு முன்னால் நேரு மறைந்த பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டால் குல்சாரிலால் நந்தா. அதற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி வந்தார். அவர் ஒன்றும் நாடறிந்த மிகப்பெரிய ஒரு இயக்கத்தின் தலைவராக எல்லாம் இல்லை. அன்றைக்கு மிக பரவலான தலைவர்கள் இல்லாத காலகட்டத்தில் லால் பகதூர் சாஸ்திரி வந்தார். அவர் ரஷ்யாவிலே மரணமடைந்து போனார். ரஷ்யாவில் அவர் மரணத்திற்கு பிறகு மீண்டும் அதே குல்சாரிலால் நந்தா பிரதமராக வந்தார். இந்த நிலையில் தான் மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு வருகிறார். மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு பிறகு சரண் சிங் வருகிறார். இந்த ரெண்டு பேருக்கு இடையில வந்து அந்த குல்சாரிலால் நந்தாவுக்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போன காமராஜர் தான் யாரை பிரதமராக்குகிறார்? இந்திரா காந்தியை. குடும்ப ஆட்சிக்கு இந்தியாவிலே வழிவகுத்தது காமராஜர் என்று நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து முகநூல் வாயிலாக நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன். இந்தியாவில் குடும்ப ஆட்சிக்கு வழிகோலியது யார்? தமிழ்நாட்டின் காமராஜர். அதுதான் முதல் துவக்கம். ஆனால் அதற்கு பிறகு இந்திரா காந்தி சுட்டு கொல்லப்பட்ட பிறகு அந்த இடத்திற்கு வந்தவர் இடப்பட்ட காலத்துல நம்ம மொரார்ஜி தேசாய், சரண் சிங். இந்த இடத்துல சரண் சிங் வரார். சரண் சிங் பிரதமராக இருந்த பிறகு அவர் ஒன்றும் பெரிய நாடறிந்த தலைவர் இல்லை. குல்சாரிலால் போல, லால் பகதூர் சாஸ்திரியை போல, மொரார்ஜி தேசாயை போல, சரண் சிங்கை போல வந்தார். இப்ப இந்த இடப்பட்ட காலத்தில் இந்திரா காந்தியின் மறைவுக்கு பிறகு அவரது மகன் பைலட்டாக இருந்த ராஜீவ் காந்தி பிரதமராக வருகிறார். எல்லாரும் எதிர்பார்த்தது ராஜீவ் காந்தியின் தம்பியை, சஞ்சய் காந்தி. அவர் ஒரு விமான விபத்தில் மரணமடைந்து விட்டார் என்று செய்திகள்லாம் வந்த பிறகு அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தவர் ராஜீவ் காந்தி. அது ஒரு ஆக்சிடென்ட், யாராலும் நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அதே ராஜீவ் காந்தி தேசிய அளவிலான ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கிய பிறகு, போபர்ஸ் ஊழல், அந்த ஆட்சியில் இருந்த வி பி சிங் அவர்கள் இந்தியாவின் பிரதமராக வருகிறார். அந்த வி பி சிங்குக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு, ஜனசங்கத்தின் ஆதரவு இருந்ததால் மீண்டும் அவர் ஆட்சியை தொடர முடியாத ஒரு காரணம். அதற்கு காரணமாக அமைந்தது மண்டல் மண்டல் கமிஷன். மண்டல் கமிஷனும் அயோத்தி பிரச்சனையும் உச்சகட்டத்திற்காக எடுத்து செல்லப்படுகிறது. தனது ஆதரவை வாபஸ் வாங்குகிறார்கள். அப்போ முதலமைச்சராக வந்தது யார் என்று தெரியுமா? வீட்டில் ஓரமாக கிடந்த சந்திரசேகர்.
அதுவரை சந்திரசேகர் என்று சாதாரண ஒரு எம்பி, அவ்வளவுதான். ஒரு கட்சிக்கு தலைவர், வெளிநபர், India முழுவதும் அறியப்பட்ட தலைவர் கிடையாது. அவனும் இந்த நாட்டை ஆண்டு தொலைந்தான். அவன் கேடுகெட்ட காலத்தில் தான், மிக மோசமான ஆட்சி காலத்தை இந்தியாவின் தங்கத்தை கொண்டு போய் வெளிநாட்டில் அடகு வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய கேவலம் சந்திரசேகர் ஆட்சியில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நாமெல்லாம் வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு சூழல், ஒரு கடினமான சூழல் இருந்தால் வீட்டில் இருக்க தங்கத்தை கொண்டு போய் வங்கியில் கொண்டு போய் அடகு வைப்போம். அது மாதிரி இந்தியாவின் கஜானாவில் இருந்த தங்கத்தை கொண்டு போய் உலக வங்கியிலே அடகு வைத்து பணத்தை வாங்கி ஆட்சி நடத்திய கேவலத்தை செய்தவன் சந்திரசேகர். அவனுடைய ஆட்சி காலத்தில் தான் முதன் முதலாக அயோத்தி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக கிளம்புகிறது, பூதாகரமாக கிளம்புகிறது. bjp துளிர் விட்டு வளர ஆரம்பிக்கிறது. இவன் அந்த ஆட்சி கீழே இறங்குகின்ற நேரத்தில் இன்னொரு வேலை நடக்கிறாங்க. ராஜீவ்காந்தி கொலை அவன் ஆட்சி காலத்தில் தான் நடக்கிறது. அந்த ராஜீவ்காந்தியின் மரணத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தது யார் தெரியுமா? ஆந்திராவில் படுத்து கிடந்த நரசிம்மராவ். பேச தெரியாது, எழுத தெரியாது, சிரிக்க தெரியாது, ஒரு இளவும் தெரியாத ஒரு முண்டத்தை கொண்டு வந்து பிரதமராக்கினார். அந்த நரசிம்மராவ் தான் உலக உலகளாவிய பொருளாதாரத்திற்காக கதவை திறந்து விட்ட நரசிம்மராவ். அதற்குத்தான் அந்த பொம்மையை கொண்டு வந்து உள்ள வச்சாங்க. அந்த நரசிம்மராவ் ஆட்சி நடந்த கேவலம் முடிந்த பிறகு அவன் இறந்த நிகழ்ச்சிக்கு கூட போகாதவர் சோனியா காந்தி. congress இன் பிரதமரா என்றுதான் பெயர். ஆனால் அவன் இறந்த நிகழ்ச்சியை அந்த பாடியை தூக்குறது கூட ஆள் கிடையாது. அவன் சுடுகாட்டில் நாய் செத்து கிடந்ததாக கூட ஒரு தகவல் உண்டு. பாடியில ஒரு நாய் இறந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாய்க்கு கூட இரங்கல் தெரிவிக்கலாம். இது ஒரு நன்றி கெட்ட நாயாக நரசிம்மராவ் இருந்தார் என்று அரசியல் விமர்சனம் உண்டு. அதற்கு பிறகு யார் ஆட்சிக்கு வந்து கேட்டாங்கன்னா, யார் கற்பனையிலே கூட நினைச்சு பார்க்க முடியாத தேவகவுடா. இந்த இடப்பட்ட காலம் இருக்குல்ல, ரொம்ப மோசமான ஒரு காலம். தேவகவுடாவுக்கு அடுத்து ஐ கே குஜ்ரால். இது யாருக்காவது தெரியுமா? ஐ கே குஜ்ராலுக்கு அடுத்து நம்மால் வாஜ்பாய் வரார். இப்ப நான் சொன்னேனே, குல்சாரிலால் நந்தா, லால் பகதூர் சாஸ்திரி, மொரார்ஜி தேசாய், சரண் சிங், வி பி சிங், சந்திரசேகர், நரசிம்மராவ், தேவகவுடா, ஐ ஜே குஜ்ரால், இவங்கெல்லாம் இந்தியாவின் பிரதமராக இருந்தாங்க. அப்ப ஏன் நம்ம tamilnadu ட்டில இருந்து மு.க.ஸ்டாலின் போகக்கூடாது, போக முடியாது ஏன்? அதற்காகத்தான் congress உக்கு பத்து சீட்டு.
இருக்கலாம். அரசியலில் வந்து நம்ம எதையுமே மறுக்க முடியாது. ஐந்து சீட்டு பேசப்பட்டது, நான்கு சீட்டு என்று எழுதப்பட்டது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதத்தில் பத்து சீட்டு கொடுத்து கையெழுத்து போட்டாங்க, பாண்டிச்சேரி உட்பட. மற்ற எல்லா கட்சிகளிடம், தமிழ்நாட்டு அனைத்து கட்சிகளிடம் இறுக்கம் காட்டிய திராவிட முன்னேற்ற கழகம் congress உக்கு வாரி கொடுத்தது எதற்காக என்று கேட்டால் அரசியலில் உள்நோக்கம் இல்லாமல் இது நடந்திருப்பது சாத்தியமல்ல. முப்பத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் நல்லா கணக்கு போட்டு congress பத்தை கழிச்சிருங்க, சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தை ரெண்டு கழிச்சிருங்க, மறுமலர்ச்சி திமுக ஒன்றை கழிச்சிருங்க, கொங்கு வேளாளர் ராமநாதபுரம் முஸ்லீம் லீக், மீதி சீட்டுகள்லாம் திமுக இருக்கு. அப்போ இங்கிருந்து ஓடி போய் tamilnadu முழுவதும் ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி அதை சக்சஸ் என்று சொல்லி தமிழ்நாட்டின் திட்டங்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் பரவி, கொரோனா காலத்தில் அவர் வேலை பார்த்தது முதல் அவர் மிக முக்கியமான திட்டங்களான மகளிர் உரிமை தொகை கொடுத்தது, அது போக மகளிர் பேருந்து இலவச பயணங்கள் முதற்கொண்டு எல்லாம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபா, கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா, ரொம்ப லேசா எளிதா சொல்லலாம். இந்த ஆட்சி வந்ததிலிருந்து அடித்தட்டு மக்கள் அனைவருமே ஒரு சின்ன இந்த மாநில ஆட்சியினால் பயன்பெற்று இருப்பார்கள். அந்த அளவுக்கு உண்டான ஒரு பெரிய நீட்சி நடந்தது. கொரோனா காலத்தில் இருக்கும்போது நாலாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தது வீட்டுக்கு, இதெல்லாம் நடந்தது. அப்போ ஒரு மாநிலத்தில் இந்த ஆட்சியை கொடுக்கும்போது இது India முழுவதும் சாத்தியமற்றதா என்று கேட்டால் சாத்தியமாகும், அதற்கு வந்து கொண்டு வரலாம் என்பதுதான் நினைப்பு. ஏன் வரக்கூடாது? தமிழ்நாட்டிலிருந்து மு.க.ஸ்டாலின் அவர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் கூட்டணி கட்சிகளோடு பெற்று, ஒரு உருப்படி இல்லாத கட்சி வடநாடுகளில் ஒரு பேர் தெரியாத ஆளுங்க குஜராத்திலிருந்து மூணு முறை, பஞ்சாப்ல இருந்து ரெண்டு முறை, உத்தரப்பிரதேசத்திலிருந்து மத்திய பிரதேசத்திலிருந்து வந்தவர்கள், ஆந்திராவிலிருந்து ஒரு முறை, கர்நாடகாவிலிருந்து ஒரு முறை வந்த பிரதமர்கள் யாராவது தமிழ்நாட்டிலிருந்து போகட்டுமே, போக வேண்டும். அந்த அழுத்தத்தை நாம் கொடுக்க வேண்டும். அது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு மவுத் டாக் சும்மாலாம் வராது, சும்மா வராது. ஒரு பேச்சு, ஏதோ ஒரு பேச்சு, அது மெல்ல கசிய விடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டோடு நல்ல இறுக்கத்தோடும் நெருக்கத்தோடும் இருக்கக்கூடிய rahulgandhi அதற்கு வழிவிடுவார் என்று நம்புகிறோம். இது நடக்க வேண்டும் என்றும் விரும்புகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவின் பிரதமராக ஒருவர் நிச்சயம் இந்த தேர்தலில் வருவார் என்று நம்புவோம். நான் நம்புகிறேன் இது நடக்கும். இதுக்கு மேல அரசியல் மேஜிக் நடந்தால்தான் அது தப்பலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.